இன்றைக்கி நான் ஒரு அருமையான கதை ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது கதை கூட இல்லை, நிஜமாகவே நடந்தது. இப்படி கூட நடக்குமா அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து ஒரு ஆள் கேரளாவில், அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு லிவரில் வந்து கேன்சர் வந்துருச்சு. லிவரில் யாருக்கு யூஸ்வலாக கேன்சர் வரும்னா, தண்ணி நிறையா போடுறவங்களுக்கு கேன்சர் வரும். இந்த ஆள் வந்து தண்ணினா என்னன்னே தெரியாதான். அப்படி இருக்கும்போது ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலை. ஒரு சின்ன இன்டர்நெட் கஃபே வச்சுருக்காரு, ஒரு பிரிண்டர் வச்சுருக்காரு. இவ்வளோ தான் இவங்களுக்கு இருக்க இது. இதுக்கு வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியது நிறையா இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோஜனை பண்ணும்போது, இது யாராச்சும் சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க ரெடியாக இருந்தாங்க. இது ஒய்ஃபு ரெடியாக இருக்குது, ஆனால் அதுவும் அவரதும் ஒய்ஃபுதும் ஒத்து போகல. அப்போது அவர் வந்து எல்லாம் சரின்னு சொன்னது கடைசி நேரத்தில் இல்லை இல்லை நான் என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ இவருக்கு 2 பிள்ளைங்க இருக்குது, ஒரு பொண்ணு, பையன் சின்னவன். அப்படின்னு இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, நான் கொடுக்குறேன்ப்பா உங்களுக்கு அப்படின்னாரு.
ம்.
அப்பா என்ன பைத்தியக்காரத்தனம் உனக்கு, உனக்கு வயசாகிறதே 17 வயசு தான் இப்போ தான் ஆகுது, நீ என்ன பண்ண முடியும்? அம்மாவும் எல்லாரும் வேணான்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு ஒரே பிடிவாதமாக, நான் அப்பாவுக்கு கொடுக்குறேன், அப்பா எனக்கு வேணும். எல்லாரையும் அதை கன்வின்ஸ் பண்ணிடுச்சு. பண்ணிவிட்டு அவர் போய் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. டாக்டர்ஸ் கூட பேசியாச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா, அது லா படி, ஆக்ட் படி 17 வயசு குழந்தை அது. It's not an adult கிடையாது, அது கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு இது. அப்புறம் இது யாரோ லாயர்லாம் வச்சு ஒரு கம்பேஷனேட் கிரவுண்டில் நான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வின் பண்ணிடுச்சு. பண்ணிவிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இது லிவரை டெஸ்ட் பண்ணுறாங்க. லிவர் பூரா ஒரே கொழுப்பு. கொழுப்பு இருக்க லிவரை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாதுப்பா. அப்போ வந்து டாக்டர் சொன்னார், இது முடியாதுமா அப்படின்னாரு. இப்படி என்ன பண்ணணும் சொல்லுங்கள் அப்படின்னு. காலையில் ஒரு 2 மணி நேரம் ஜிம்முக்கு போ, அப்புறம் நிறைய ஒரு டயட்டு நான் கொடுக்குறேன் அது இதுன்னு. இதுக்கு சோறுன்னா அவ்வளோ பிரியமா, சோறே தொடக்கூடாதுங்கிறாங்க டாக்டர். இப்படியே வந்து ஒரு 2 மாதம் இந்த பொண்ணு பண்ணி பார்த்தா அந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சு போச்சு. அப்பாவுக்கு அந்த லிவரை கொடுத்தது. 60% ஆஃப் ஹர் லிவர் அதை வந்து அப்பாவுக்கு டொனேட் பண்ணிடுச்சு. ஏன்னா இந்த லிவர் வந்து திரும்ப வளரக்கூடிய ஒரு இவளுக்கு ஒரு 2 வாரத்திலேயே வளர்ந்துருச்சு.
ஆமாம்மா, கரெக்ட் தான்.
அப்பாவுக்கு ஒரு 1 1/2 மாதம் ஆச்சு. ஆனால் இந்த பொண்ணோட ஒரு விடாமுயற்சி.
அதான் ஒரு விடாமுயற்சி. ஆமாம், வாழ்க்கையில் விடாமுயற்சினால சாதிக்க முடியாத ஒன்றும் கிடையாது. இது சொல்லும்போது நான் முதல் முதல்ல சில புஸ்தகங்கள் படித்தேன். தாமஸ் கார்லில், ஏஜே குரோனின்னு ஒருத்தருடைய புஸ்தகத்தை படித்தேன். அப்போ படிக்கும்போது 17, 18 வயசு. அப்போ வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் கிடையாது.
எப்படி அந்த புக்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சது?
அதான் மாமா தான் எனக்கு கேள்விப்பட்டு நிறையா புக்கு கொடுத்தாங்க.
ஓ!
அம்மாவுடைய அண்ணன் இருக்காங்கல்ல, ஆமாம்.
அண்ணனா? ஆ.
இது சரி அப்படின்னு அப்போல்லாம் ஒன்றும் அந்த ஆர்வமே கிடையாது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ திடுதிப்புன்னு அன்னைக்கு இந்த நம்ம இதை பற்றி பேசலாம்னு நினச்ச உடனே அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை எடுத்து படித்து பார்த்தேன். டாக்டராக இருந்தார், நல்ல பிரில்லியன்ட் டாக்டரு. அவர் வந்து முதல்ல லண்டனில் இருந்தார். ஆனால் 29, 30 வயசில் அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லண்டன் கிளைமேட் ஒத்துக்கவே இல்லை.
புடிக்கலையோ? ம்.
இந்த சூழ்நிலையும், நான் சொல்கிறது வந்து 19ஆவது நூற்றாண்டில்.
நூற்றாண்டு. ம்.
என்ன பண்ணார், சரின்னு சொல்லிட்டு ஸ்காட்லாந்து நம்ம போயிருக்கோம்ல, அவ்வளோ அருமையான இடம்.
ம்.
அந்த காற்று சுவாசிச்சாலேயே மனுஷனுக்கு உடம்பு சரியாயிடும்.
போதும் நம்மளுக்கு. ம்.
அங்கே போய் கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் இன்னும் கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போயிட்டு உடம்பு முடியவே இல்லை. அதனால் ஸ்டடீஸ் எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல.
வேணாம்.
ஆனால் இவருக்கு சின்ன வயசுலேருந்து எழுதணும்னு ஆர்வம். ஸோ அதனால் என்ன பண்ண, சரி உட்காந்து நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது போல் ரெக்யூப்பரேட் பண்ணும்போது நம்ம நல்லா காற்று வாங்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு கதை எழுத ஆரம்பித்தார். கதை எழுதுறாரு எழுதுறாரு, என்னென்னமோ பண்ணுற பார்க்குறாரு, ஒன்றுமே சரிப்பட்டு வரல, பிடிபடவே இல்லை. எழுதுற இந்த பேப்பரில் இந்த டிராஃப்டெல்லாம் இருக்கும்ல, மேனுஸ்கிரிப்ட்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன பண்ணார், கசக்கி தூக்கி எறிஞ்சிட்டார்.
டிராஃப்ட்.
இது மாதிரி 2-3 தடவை பார்த்தாரு, ஒன்றும் முடியல. சரி நமக்கு இது சரிப்பட்டு வராது போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டாரு. கடைசியில் ஒரு நாள் என்ன பண்ணார், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 பக்கம் எழுதிட்டார். அதை தூக்கி எல்லாம் கசக்கி கொண்டு போய் வெளியில் போய் குப்பையில் போட்டுட்டு வெளியில் அப்படியே வாக்கிங் போயிட்டார். அது வாக்கிங் போகிறாரு. அந்த பக்கம் நம்ம தான் பார்த்துருக்கோம்ல, அப்படியே ஒரு மாதிரி பனி மூட்டமாக எப்போவுமே ஒரு சிலு சிலு சிலுன்னு இருக்கும்.
ம்.
ரொம்ப தூரம் போயிட்டார். போனால் அங்கே வந்து ஒரு விவசாயி நிலத்தை தோண்டிட்டு இருக்கார். போனோடனே கேட்குறாரு, என்னங்க நல்லா தோண்டிட்டு இருக்கீங்களா, என்ன பண்ணு? ஓ, இது என்ன பெரிய கதைங்க, எங்கள் அப்பா வந்து இந்த நிலத்தை வந்து நல்லா செழுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தோண்டி இல்லை ஏதாவது நல்லா வளருமான்னு பார்க்கலாம், புல்லெல்லாம் நல்லா, ஏன்னா எனக்கு வந்து இந்த ஆங்கஸ்ன்ற ஒரு அந்த மாடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் புல்வெளி வேணும், நான் அதனால் இதை தோண்டுறேன் அப்படின்னாரு. கிடைக்குமா அப்படின்னா, கிடைக்குமா இல்லை, முயற்சி பண்ணணும் நம்ம.
அப்படிங்கிறாரு அவரு.
ஆமாம், அது முந்தின ஜென்ரேஷன்லேருந்து அவங்க முயற்சி பண்ணாங்க, நானும் நீ முயற்சி பண்ணுறேன், நான் இதை முடிக்கலைன்னா என் பையன் பண்ணுவான், இது பண்ணணும், நம்ம வேலை செய்யணும் இல்லையா, நம்ம ஏதாவது செஞ்சுட்டு இருக்கணும்ல அப்படி சொன்னார்.
அ.
இது அவருக்கு நச்சுன்னு பட்டுச்சு.
ம், ம், ம்.
வீட்டுக்கு போனார். போய் அந்த குப்பை தொட்டிலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்து உட்காந்து எழுத ஆரம்பித்தார்.
தூக்கி போட்டதெல்லாம். ம்.
எழுதி என்ன பண்ணார், அந்த ஒரு இந்த கதை முடித்த உடனே சரி விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லண்டனில் அவருடைய முன்னாடி அங்கே லண்டனில் தானே இருந்தார், அங்கே அவருடைய டைப்பிஸ்ட் இருந்தார். அந்த டைப்பிஸ்ட் லேடிக்கிட்ட கொண்டு போய் இந்த இதை அனுப்பிச்சி விட்டார் போஸ்ட்டில். அனுப்பிச்சி விட்டுட்டு, சரிம்மா இதை வந்து ஏதாவது பப்ளிஷர் இருந்தால் கொடுத்துரு அப்படின்னு.
குடுத்துரு. ம்.
நான் ஜாஸ்தி இல்லை, ஒரே ஒரு பப்ளிஷருக்கு மட்டும் அனுப்பிச்சி விட்டாங்க. அனுப்பிச்சி விட்டுட்டு இவர் என்ன பண்ணார், சரி இதெல்லாம் முடிஞ்ச உடனே அவருக்கு உடம்பும் நல்லா ஆயிடுச்சு, சரி திருப்பி நம்ம வந்து லண்டனுக்கு போகலாம் சொல்லிட்டு என்ன பண்ணார், எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு போகலாம். அந்த ஒரு சின்ன கிராமம்தான் இவர் இருந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் இந்த கிராமத்தை விட்டு இது வீடு தள்ளி இருக்குது.
ம். ம்.
அங்கேருந்து போய் எல்லாத்தையும் அவருக்கு எல்லாத்தையும் பழக்கமாயிடுச்சு. அங்கே போய் அவர்கிட்ட சொல்லிவிட்டு எல்லாத்துட்டையும் சொல்லி
ம்.
நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அப்போ கடைசியாக வந்து போஸ்ட் மாஸ்டர்கிட்ட வந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்கு வந்தார். போஸ்ட் மாஸ்டர் வந்தோடனே போஸ்ட் மாஸ்டர் சொல்கிறாரு, போகிறீங்களா, இந்த பாருங்க தெரியும் ஒரு பெரிய கவர் வந்திருக்கு உங்களுக்கு அப்படின்னு கவர் கொடுக்குறாரு. பார்த்தா இவர் கொடுத்த கதையை ஒரு பப்ளிஷர் வந்து நான் பப்ளிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணிவிட்டு அந்த கதை இந்த ஹேட்டஸ் காசுல்னு கதை, அது கதை அந்த புத்தகம் தான் நான் படித்தேன்.
பப்ளிஷ் பண்ணிட்டாரு. ம். ம். Okay, okay.
அது என்னாச்சு, பிரசித்தி பெற்று போய் பல அந்த மொழிகளில் டிரான்ஸ்லேட் ஆகி சினிமாவாகி இவருக்கு பெரிய ஃபேமஸ் ஆகி அவர் டாக்டராக இல்லை, எழுத்தாளர் ஆகிட்டார்.
எழுத்தாளர் ஆயிட்டாரு.
இதுதான் அந்த விடாமுயற்சியுடைய பலன் என்னென்னா, எப்படி நம்ம பண்ணோம்னா நல்லா நடக்கும் அப்படின்ற ஒரு முயற்சி இருக்குது.
ம். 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 ம்.
அதனால்
அந்த விவசாயி இவருக்கு ஒரு ஒரு உந்துகோலா இருந்திருக்காரு.
ஆமாம், அந்த ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்.
அ. இந்த பொண்ணு வந்து எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு ரியல் உந்துதல்னா அவ. அ.
கரெக்ட் தான்.
இது இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்லணும். இந்த ஆயில் புல்லிங் இருக்கு பார்த்தீங்களா? காலையில வாய எண்ணெய் கொப்பளிக்கிறது. அது வந்து நம்ம கம்மெல்லாம் நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணும்.
நல்ல சார். எந்த எண்ணெய் யூஸ் பண்ணணும்?
தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டு. ம்.
Very good, very good, okay.
ம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் விசேஷம் இருக்குதோ, எல்லாத்துக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேண்டுறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். எல்லாருக்கும் சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?